ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானங்கள் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று பேரவையில் கேள்வி நேரம் முடிந்ததும் இரண்டு அரசினர் தீர்மானங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், மக்கள் தொகை மூலம் தொகுதி மறுசீரமைப்பு செய்வது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றார். இது தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் என்றும் அவர் கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அரசியல் சட்டத்தின் அடிப்படைக்கு எதிரானது என்றும் நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். இதனையடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்தார்.
2026ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கும் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்றும், தவிர்க்க இயலாத காரணங்களினால் மக்கள் தொகையின் அடிப்படையில் சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையை உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டால் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் தற்போது மாநில சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்தின் இரு வகைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விதத்திலும் தொகுதி எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் தொடர்ந்து இருக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை வலியுறுத்துகிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற கோட்பாடு மக்களாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது என்பதாலும் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்று என்பதாலும் அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வகுக்கப்படாத ஒன்று என்பதாலும் அதிகார பரவலாக்கல் என்ற கருத்திற்கு அது எதிரானது என்பதாலும் ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் ஒன்றிய அரசு இந்த பேரவை வலியுறுத்துகிறது எனும் தீர்மானத்தை மொழிகிறேன்.
முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு தீர்மானங்களின் மீது விவாதம் நடைபெற்றது. அனைத்து கட்சி உறுப்பினர்களும் தீர்மானங்களின் மீதான தங்களது கருத்தை பதிவு செய்தனர். இதில் பாஜக உறுப்பினர்களும் பங்கேற்றனர். அப்போது பேசிய வானதி சீனிவாசன் தொகுதி மறுசீரமைப்பு குறித்த தீர்மானத்தை ஆதரிப்பதாக கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் தேவையற்றது என்ற அவர் அதனை சீர்திருத்தமாக பார்க்க வேண்டும் என்றார்.
ஒவ்வொரு வருஷமும் இத்தனை மாநில தேர்தல் நடக்கின்ற இவ்வளவு பெரிய நாட்டுல இதை நாம ஒரு சீர்திருத்தமாக பார்க்க வேண்டுமே தவிர இது யாரோ ஒரு கருத்தியலுக்காக, யாரோ ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்காக அப்படிங்கிற அன்ஃபவுண்டட் ஒரு பயம், தேவையில்லாத ஒரு பயத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் வருவதாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த தீர்மானம் அவசியமற்றது என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சர் கொண்டு வந்த இரு தனி தீர்மானங்களையும் அதிமுக ஆதரித்தது. அதே நேரம் தாங்கள் அளித்த 10 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிப்போம் என்று அக்கட்சியின் உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தெரிவித்தார். தீர்மானத்தின் மீது பேசிய அமைச்சர் துரைமுருகன் சனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகவே தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டதாக கூறினார். ஒரே மதம் ஒரே கடவுள் என்ற இலக்கை நோக்கி இந்தியாவை தற்போதைய ஆட்சியாளர்கள் அழைத்து செல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதனையடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்த 2 தீர்மானங்களும் ஒருமனதாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டன.